ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய ஒரு உண்மையை உன்னிடத்தில் புட்டு புட்டு வைக்க வந்துள்ளேன். அப்படி என்றால் என் குழந்தை, நீ என்ன புரிந்து கொண்டாய்? அம்மா மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்லப் போகிறாள் என்றுதானே நிச்சயமாக உன்னுடைய துணையை பற்றி நீ அறிந்திராத ஒரு விஷயத்தை இன்று உனக்கு சொல்ல வந்துள்ளேன். அதை நீ ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உன் வராகி உன்னிடத்தில் எப்பொழுதுமே உண்மையை பற்றி மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு பொழுதும் என் குழந்தைக்கு தேவையில்லாத விஷயங்கள் சொல்வது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். ஒன்று, இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் அதிலிருந்து விடுபட்டு வெளிவர வேண்டும். இல்லை என்றால் அதில் விட்டுவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை நிச்சயமாக செய்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கை இப்பொழுது கஷ்டத்தை கொடுக்கிறது என்பது உண்மைதான். அதிலும் வாழ்க்கை துணையின் மூலமாக நீ அனுபவித்துக் கொண்டிருப்பதும் மிகவும் உண்மைதான். என் குழந்தை, சுற்றி இருக்கின்ற எத்தனை பேர் என்னென்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் உன்னுடைய துணை உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் அதை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. ஏனென்றால் மற்றவர்கள் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது நமக்கு துணையாக இருப்பதை நம்முடைய துணை ஒன்றுதான். ஆனால் இப்பொழுது அந்த வாழ்க்கை துணையே நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் நாம் யாரிடம் சென்று ஆறுதலை தேடுவது? நீ யோசிக்கின்றாய். உனக்கு அதுதான் மிகுந்த மனவேதனையை கொடுக்கின்றது. ஒவ்வொரு நாளும் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்கள் மற்றவர்களால் வரும் பொழுது எல்லாம் தாங்கிக் கொண்டு அதை தாண்டி வந்த என்னுடைய குழந்தை தன்னுடைய துணையினால் வரும்பொழுது மட்டும் அங்கே துவண்டு போய் நின்று விடுகின்றாய். இதற்கு மேலும் என்ன இருக்கின்றது என்று நினைக்கின்றாய். ஒருவர் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலைக்கு என் குழந்தை நீ வந்து விடுகின்றாய். மனம் நொந்து போவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையையும் வெறுத்து விடுகின்றாய். இனிமேலும் நமக்கு எதுவும் இல்லை என்று இதை முடித்து கொள்ளலாம் என்றும் நீ சிந்திக்கின்றாய். நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், வேடிக்கை பார்க்கிறேன் என்று நினைக்காதே.
உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டிருந்த உனக்கு இப்பொழுதெல்லாம் சில புரிதல்கள் வரத் தொடங்கி இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சந்தித்த பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் உனக்கு துணைக்கும் ஒருவர் இருந்துதான் இப்பொழுது யாருமே இல்லை என்னும் பொழுதுதானே வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யம் என்னவென்பது உனக்கு புரியும். எப்பொழுதுமே இன்னொருவனுடைய நிழலில் நின்று எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வருவது விஷயம் கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்த பிறகு என் குழந்தை அங்கே யாரும் இல்லை என்ற சூழ்நிலை வரும்பொழுதுதான் நீ அதன் பிறகு வரக்கூடிய கஷ்டங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. உன்னுடைய துணை உனக்கு உறுதுணையாக இருந்ததனால்தான் மற்றவர்களினால் வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டாய் என்றால் உனக்கு அப்பொழுது என்ன திறமை இருக்கிறது என்று ஒருமுறை சிந்தித்துப்பார். இப்பொழுதுதான் உன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கும் உன்னுடைய மன உறுதி என்னவென்று எல்லோருக்கும் புரிய வைப்பதற்கும் சரியான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இதனால் வரையிலும் மற்றவர்களுடைய நிழலில் இருந்தாய் என்று சொன்னது போக இனிமேல் மற்றவர்கள் நிழலில் இல்லை, உன்னால் தனித்து நின்றாலும் மற்றவர்களை எதிர்த்து நிற்க முடியும் என்கின்ற பக்குவத்தை உனக்கு நிச்சயமாக எல்லோரும் கொடுப்பார்கள். அவர்கள் அதனை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மனதில் உன்னை பற்றி நினைத்த எண்ணங்கள் எல்லாம் தவறானது என்பதனை நிச்சயமாக உணரத் தொடங்கி விடுவார்கள். இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு உதவாமல் சென்றதற்கான காரணத்தை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை இப்பொழுது வந்துள்ளது. ஏனென்றால் நீ தேவையில்லாத கற்பனைகளை எல்லாம் மனதில் வளர்த்து கொண்டு நமக்கு இனி யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உன் வராகி அம்மா சொல்கின்ற விஷயங்களை கேட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாட்களும் உன்னை சுற்றி இருந்தவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கு உன்னுடைய துணை உறுதுணையாக இருந்ததனால் அவர்கள் எப்படியாவது உன்னுடைய துணை என் மனதை மாற்றி அவர்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள் என்பது நீ நன்கு அறிந்ததுதான். அவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது வெற்றி பெற்று விட்டதாகவும் நீ நினைக்கின்றாய். உன்னுடைய துணை அவர்களின் பேச்சினை கேட்டு நடந்து கொள்வதாக என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துள்ளது. ஏன் தெரியுமா? உன்னுடைய துணையை எல்லாம் அத்தனை எளிதாக யாராலும் அவர்களுடைய வழிக்கு கொண்டு வர முடியாது. என்ன செய்தாலும் இவர்கள் மற்றவர்களின் பேச்சினை கேட்கக்கூடியவர்களும் கிடையாது. எது உண்மை எது பொய் என்று பிரித்து அறியக்கூடிய திறமை கொண்டவர். நீயோ எந்நேரமும் இதை பற்றி பேசிக்கொண்டிருப்பதனால் உன்னுடைய மனதை யாரோ மாற்றுகின்றார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற என்னுடைய அன்பினை யாரோ அங்கே அளிக்கின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதுதான் அவர்களுக்கு உன் மீது ஏற்பட்டிருக்கின்ற இந்த மன வருத்தத்திற்கு காரணம் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் இந்த மன வருத்தம் தான் உன் மீது இப்படி பேசாமல் போவதற்கான காரணம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை தவிர வேறு எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. நீயோ அங்கே அவர்களுக்கு உன் மீது அன்பு குறைந்து விட்டது, அவர்கள் உன்னை வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் என்னவென்றால் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு குறைந்து விட்டது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை குறைந்து விட்டதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை குறைந்ததினால்தான் நீ எப்பொழுதும் அவர்கள் மீது சந்தேகித்துக் கொண்டிருப்பதாக அவர்கள் உணர்வு ஏற்பட்டது. உன் மீது அன்பு கொண்ட துணை, உன் மீது அன்பு கொண்ட துணை மீது எந்த சூழ்நிலையிலும் உன் மீது அதிக அன்பு வைத்து எல்லா கஷ்டங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருந்த அன்பின் மீது நீ சந்தேகிப்பதும், நீ அவர்களின் மீது கொண்ட அன்பின் சற்று குறைவு காட்டுவதும் அவர்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. மாறாக உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பு அவர்களுக்கு துளி அளவு கூட குறையவில்லை. உன்னோடு மனமிட்டு பேசத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் பேச ஆரம்பிக்கும் பொழுதே நீ சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமே அவர்கள் மனதிற்கு திடமாக மாறிவிடுகின்றது. நாம் ஒன்று நினைத்தால் இவர்கள் ஒன்று நினைக்கின்றார்களே என்று நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் துணையினுடைய எண்ணங்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் யார் வேண்டுமானாலும் உனக்கு என்ன கஷ்டங்கள் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் வாழ்க்கை துணை என்பது உனக்கு உண்மையாக இருக்கும் பொழுது உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுத்து வாழ்க்கையில் உனக்கு உதவி இருக்கும் பொழுது அவர்களுக்கான மரியாதையை நீ கொடுக்க வேண்டும். அவர்களை எங்கேயும் நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உனக்கு துரோகம் செய்வார்கள் என்று நீ நினைக்கக்கூடாது. அப்படி செய்கின்றவர்களால் இருந்தால் என்றோ உன்னை விட்டு சென்றிருப்பார்கள். இத்தனை காலம் இத்தனை பிரச்சனைகளை தாண்டி உன்னோடு நின்று கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்காது. அதனால் என் குழந்தை, வாழ்க்கை சூழ்நிலையின் உண்மைத்தன்மை என்னவென்பதை புரிந்து கொண்டு, யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ மாற்ற வேண்டும். அவர்கள் மனதில் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லை. சுற்றி இருப்பவர்கள் இன்னமும் உனக்கு கொடுக்கப் போகின்ற கஷ்டங்களுக்கு அவர்கள்தான் துணையாக நிற்கப் போகின்றார்கள் என்ற சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னை விட்டு கொடுப்பதாக இல்லை என்று அவர்கள் மனதிற்குள் உறுதி எடுத்திருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தை, நீ வேதனைப்படாமல் உன் துணையை நினைத்து வருந்தாமல் சந்தோஷமாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கப்படும். உன் வேண்டுதல் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். கவலைப்படாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.